வணக்கம். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள் அல்லது கருப்பு நிறத்தில் திட்டு திட்டா தோலில் இருக்குது அப்படின்னா அதற்கு அக்குபங்சர் முறையில் தீர்வு இருக்கிறதா என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பொதுவாக அனைத்து நோய்களுக்குமான தாய் மலச்சிக்கல் என்று சொல்வார்கள். நம்முடைய உடலில் மலம் கழியாமல் தேங்குகிறது என்றால் நமக்கு அனைத்து நோய்களும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தோல் நோய் ஏற்படுவதற்கு மலச்சிக்கல் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. ஆக மலச்சிக்கல் இருக்கக்கூடியவர்கள் அந்த மலச்சிக்கலை சரி செய்து விட்டால் தோல் நோய் குணமாகும். அதே மாதிரி காற்றோட்டமான பகுதியில் இருக்கவில்லை என்றால் நமக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முடிந்த அளவுக்கு காற்றோட்டமான பகுதியில் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இரவு உறங்கும் போது காற்றோட்டமான அறையில் உறங்க வேண்டும். அக்குபங்சர் புள்ளி, எந்த அக்குபங்சர் புள்ளியை பயன்படுத்தி இந்த தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகளை, கருப்பு நிற திட்டுகளை எப்படி சரி செய்வது என்று பார்க்கும்போது LU5 என்கிற அக்குபங்சர் புள்ளி இதற்கு சிறந்த புள்ளியாக இருக்கிறது. இந்த LU5 என்கிற அக்குபங்சர் புள்ளி நம்முடைய உடலில் எங்கு அமைந்திருக்கிறது என்பதை இப்போது காணலாம். நாம் நம்முடைய கையை இப்படி மடங்கும் போது, முழங்கையை மடக்கும் போது நம்முடைய இரண்டு விரல்களை கொண்டு, அதாவது ஆட்காட்டி விரல், கட்டை விரல், இந்த இரண்டு விரல்களை கொண்டு இங்கே ஒரு தசை நாரை பிடிக்கிறோம். முழங்கை மடக்கும் போது இந்த மடிப்பில் நம்முடைய ஒரு தசை நாரை இங்கே நம்மளால் தொட்டு பார்க்க முடியும், இப்படி பிடிக்க முடியும். அதில் கட்டை விரல், அந்த தசை நாரை சுற்றி இரண்டு பக்கமும் பள்ளங்கள் இருக்கும். இங்கே ஒரு பள்ளம், இங்கே ஒரு பள்ளம், இரண்டு விரல்களும் ஒரு பள்ளத்தில் இருக்கும், இரண்டு பள்ளங்களில் இருக்கும். அதில் கட்டை விரல் பக்கம் இருக்கக்கூடிய பள்ளம், கட்டை விரல் பக்கம் இருக்கக்கூடிய பள்ளத்தில் நாம் அப்படியே நம்முடைய விரலை வைத்தால் அதுதான் LU5 என்கிற அக்குபங்சர் புள்ளி. LU5 என்கிற அக்குபங்சர் புள்ளி. நம்முடைய கையை மடக்கிறோம். மடக்கும்போது தசை நார் இப்படி பிடிக்கிறோம். பிடிக்கும்போது இரண்டு பக்கங்களும் பள்ளம் தெரிகிறது. அதில் கட்டை விரல் பக்கம் இருக்கக்கூடிய பள்ளம் LU5 என்கிற புள்ளி. இந்த புள்ளியில் 2 நிமிடம் நம்முடைய ஆட்காட்டி விரலை கொண்டு தொட்டு சிகிச்சை கொடுக்கும்போது தோலில் ஏற்படக்கூடிய கருப்பு நிற புள்ளிகள், கருந்திட்டுகள் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.